கல்வியுளார் கடை சென்று இரவா வகை மெப்பொருள் ஈகுவையோ குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே. இந்த பாடலின் பொருள், குருவே, குமரப்பெருமானே, வஜ்ராயுதத்தை ஏந்திய பெருமானே, தெய்வானையின் நாயகரே, அடியார்க்கு சிவயோகத்தை வழங்கும் கருணாமூர்த்தியே, தாம் பெற்ற கல்வியறிவை பிறருடன் பகிர்ந்து கொள்ளாமல் மறைத்து வைப்பவர்களிடம் சென்று யாசிக்கா வண்ணம் மெய்ப்பொருள் ஞானத்தை எனக்கு தாங்களே தந்தருள்வீராக. இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குமரப்பெருமான், அதாவது வேலுக்கு மேல இருக்கிறது வஜ்ராயுதம். வஜ்ராயுதம்ன்றது வந்து வேல் மாதிரியே இருக்கும், ஆனா வந்து ரொம்ப ஷார்ப்பானது. முருகன் வந்து பெரும் போருக்கு போகும்போது வஜ்ராயுதத்தை தான் விடுறாரு, சரிங்களா? அந்த வஜ்ராயுதம்ன்றது வந்து போச்சுன்னா அது உலகத்தையே அழிக்கக்கூடிய ஒரு பெரும் ஆயுதம். அது அதோட அதோட சக்தி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா இருக்கும். அப்படி இருக்க வஜ்ராயுதத்தை ஏந்தியவர் நம்ம முருகன். அப்போ நம்ம முருகனுக்கு எவ்வளோ பவர் இருக்கும் பாத்தீங்களா? தெய் தெய்வானை தாயோட நாயகர் அவர். அவரை வந்து என்னன்னா அடியாருக்கு சிவயோகத்தை வழங்கும் கருணாமூர்த்தி. அதாவது முருகன் கிட்ட வந்து நீங்க என்ன கேட்டீங்கன்னாலும் அப்படியே அசால்ட்டா மூடியும் மறைக்காம எதுவுமே பண்ணாம, இந்த இலை மறைப்பு காய் மறைப்புன்னு கூட சொல்லுவாங்கல்ல, நிறைய சித்தர்கள் அந்த மாதிரி எழுதுவாங்க. நமக்கு புரியாது, சாதாரணமா இருக்க நமக்கு புரியாது. ஆனா அந்த மாதிரி இருக்க எந்த மறைப்புமே இல்லாம நேரடியா சொல்லி கொடுக்குறவரு நம்ம முருகன். அப்படியே சொல்லிடுவார், ஈஸியா கிறிஸ்டல் கிளியர்னுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஞானத்தை போதிக்கக்கூடிய தலைவர் அவரு. அப்பேற்பட்ட குரு அவரு. அவர்கிட்ட வந்து அருணகிரிநாதர் என்ன வேண்டார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் யார்ட்டையும் எதுவும் போய் கத்துக்க மாட்டேன், நீயே வந்து எல்லாமே எனக்கு சொல்லி கொடுத்துருப்பா தயவு செய்து அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இங்க வேண்டார். நாமளும் அந்த மாதிரி வேண்டலாம். நமக்கு ஏதாவது இப்ப வேலையிலையோ இல்லை வந்து ஏதோ ஒரு சிக்கலான விஷயம் இருக்கு அப்படின்னா நம்ம முருகன் கிட்ட, அப்பா எனக்கு இந்த இதை தீக்கிறதுக்கான ஞானத்தை கொடு, நீயே தீர்த்து வை சாமி அப்படின்னா அசால்ட்டா சாமி தீர்த்து வச்சிருவாரு. இது சத்தியம். மிக்க நன்றி.